என்னன்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
அது ஒண்ணு இல்ல மாடசாமி, என்னோட பேரனும் பேத்தி வெளிநாட்டுல இருந்து வராங்க, அதுக்குதான் இப்படி சமைக்கிறோம்.
ஓ அப்படியா, மகிழ்ச்சியான செய்தி தானே.
சரி வா, செத்த நேரம் இப்படி உக்காரு. பார்வதி, பார்வதி, உணவெல்லாம் தயாராயிடுச்சா?
எல்லா வகையான உணவும் தயாராயிடுச்சுங்க.
சரிம்மா.
சரிங்க.
தாத்தா பாட்டி
வந்துட்டீங்களா? செல்லம், எப்படி இருக்கிறீங்க? பார்வதி, யார் வந்திருக்காங்கன்னு பாரு, வரும்போது தண்ணி கொண்டா.
யாரு யார் வந்திருக்காங்க? ஐயோ என் செல்லம், என் பட்டு,
பட்டு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம் தாத்தா பாட்டி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோமா.
குழந்தைங்களா எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம் தாத்தா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோமா.
சரி வாங்க, குழந்தைங்க வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்க, பசியோட வந்திருக்க மாட்டீங்க, எப்ப சாப்பிட்டீங்கன்னு கூட தெரியல. வாங்க மொத சாப்பிடலாம்.
தாத்தா முதல்ல நாங்க போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரோம் தாத்தா.
என்ன ஃப்ரெஷ் ஜூஸா? அது அப்புறமா குடிச்சுக்கலாம், மொத வந்து சாப்பிடுப்பா.
ஐயோ தாத்தா, முகம் கழுவிட்டு வரேன்னு சொன்னேன் தாத்தா.
ஓ அப்படியா? பார்வதி, உணவெல்லாம் எடுத்து வை.
சரிங்க.
தாத்தா தாத்தா, இப்படி ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு? அம்மாவும் அப்பாவும் எப்ப பாரு வேலையும் போனும் கையுமாவே இருக்காங்க தாத்தா.
ஆமா மீரா கண்ணு, முன்னெல்லாம் அன்பா பாசமா அக்கறையா உட்காந்து சாப்பிடுவாங்க. இப்பெல்லாம் கைபேசிலேயே நேரத்தை வீணாக்குறாங்க. எத்தனை வீட்டுல இது மாதிரி உட்காந்து சாப்பிடுறாங்க?
சரியா சொன்ன மாடசாமி.
சொல்லுடி.
தாத்தா தாத்தா, உங்களுக்கு செய்தி தெரியுமா?
என்ன செய்திமா?
பாப்பா கோடாலி தைலமா இல்ல உடம்பு நாத்தடிச்சா போடுவாங்களே அதுவா?
அமைதியான மாடசாமி, பாப்பாவே இப்பதான் இதை சொல்ல வருது.
தாத்தா தாத்தா, எங்க பள்ளியில இலக்கிய மன்ற விழா நடைபெறுது தாத்தா, அதுல நான் கலந்துக்கிறேன் தாத்தா.
என்ன உங்க பள்ளியிலயா? ஆச்சரியமா இருக்கே.
தமிழ்னு ஒரு பாடம் இருக்கு தாத்தா.
நம்ம தமிழோட பெருமை எல்லா நாடுகளையும் பரவி இருக்கும் போதே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. அருண், நீ எந்த போட்டியில கலந்துக்கலையா?
தாத்தா, தமிழ் படிக்கிறதுனால ஃபியூச்சருக்கு என்ன தாத்தா யூஸ்?
என்ன புரியல?
ஐயோ தாத்தா, என்ன பையன் கேட்டேன் தாத்தா.
ஓ
அருண், தமிழ்நாட்டுல பிறந்துட்டு தமிழ் தெரியலனா தான் வெக்கப்படணும், ஆங்கிலம் தெரியலனா வெக்கப்பட தேவையில்லை. தமிழுக்கு தாய்மொழின்ட்டு ஏன் பேர் வச்சாங்க தெரியுமா? தமிழை மறப்பதும் தாயை மறப்பதும் ஒண்ணுதான். அதை நினைவுபடுத்துறது தான் தமிழுக்கு தாய்மொழின்ட்டு பேர் வச்சிருக்காங்க. நம்ம தமிழ் தாய்மொழியான தமிழ் தான் நமக்கு பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரத்தை கற்றுக் கொடுக்குது. இதெல்லாம் தெரிஞ்சாதான் முதல்ல நீ மனுஷனாவே வாழ முடியும். நம்ம தமிழ் தான் நம்ம தமிழ் தான் நமக்கு பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரத்தை கற்றுக் கொடுக்குது. இதெல்லாம் தெரிஞ்சாதான் நீ மனுஷனாவே வாழ முடியும். தமிழ் மொழி படிச்சா கவிஞராகலாம், ஆசிரியராகலாம், எந்த வேலைக்கு வேணா போகலாம். நீ தா உன் தாய்மொழியான தமிழை கற்றுக்கிட்டாதான் பிற மொழியும் உன்னால கற்றுக்க முடியும். உன் தாய்மொழியான தமிழ் தான் உனக்கு அடையாளம். அதை நீ மறந்துடாத.
சரிங்க பாட்டி.
அருண், வாடா நம்ம தாத்தா ரூமை போய் சுத்தி பார்க்கலாம்.
அப்பா தாத்தா, இவ்வளவு புத்தகமா படிக்கிறீங்க?
ஆமா பாரு, நீங்களும் வெளிநாட்டுல இருக்கீங்க. நானும் பாட்டி தோட்டத்துக்கு போயிட்டு வந்து மிச்சம் இருக்கிற நேரத்துல இந்த புத்தகம் தான்ப்பா படிப்போம். இது மூலமா எங்களுக்கு ஆயிரம் உறவுகள் கிடைச்சிருக்கு.
என்னது ஒட்ட குத்தர் கபிலரா? தாத்தா இவர்தான் ஓட்டமாவா ஓடுவாரு, ஓட்ட குத்தர்னு பேர் வச்சிருக்காங்க.
ஐயோ அப்படி இல்லப்பா அருண், இவங்க ரெண்டு பேருமே சங்க கால புலவர்கள். இவரோட பேர் ஒட்டகுத்தர். இவர் பந்தயம் வைத்து பாடுவதில் வல்லவர். அதாவது இவருக்கு ஒட்டகுத்தர்னு பேர் வச்சிருக்காங்க. இவரோட பேர் கபிலர்பா. இவர் சிவப்பு நிற முடிய குறிஞ்சி திணை பாடுவதில் வல்லவர். அதாவது இவருக்கு கபிலர்னு பேர் வச்சிருக்காங்க.
அருண், உன் தாய்மொழியான தமிழை உனக்கு பிழை இல்லாம எழுதவும் தெரியணும், படிக்கவும் தெரியணும். அதை தான் பாரதியார் சொல்லியிருக்காரு, சொல்லின் உயர்வே தமிழ் சொல், அதை தொழுது படித்திலடி பாப்பான்னு சொல்லியிருக்காரு. நீ எந்த மொழியை வேணா படி, ஆனா உன் தாய்மொழியான தமிழை தப்பு இல்லாம படி, சரியா?
சரிங்க பாட்டி.
தாத்தா தாத்தா, எனக்கு தமிழை நல்லா தெரிஞ்சு கவிஞர் ஆகணும்னு ஆசை தாத்தா. நீங்க தான் தமிழை நிறைய படிச்சிருக்கீங்களே, சொல்லுங்க தாத்தா.
அவ்வளவுதானம்மா, சொல்லிட்டா போச்சு. நம் தமிழினம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றியது மூத்த குடி. இவ்வரிகளிலே நம் தமிழ் இனத்தை நம் தமிழ் மொழியை சிறப்பறியலாமா? ஏறத்தாழ மூவாயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்த மொழிமா நம்ம மொழி. இந்த உலகத்துல ஆறாயிரம் மொழிகள் இருக்கு. கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம் போன்ற மொழிகளுக்கெல்லாமே மூத்த மொழியா விளங்கி வருவதே நம்ம தமிழ் மொழிதாமா. பிற மொழியின் துணையின்றி தனித்து இயங்கும் ஒரே மொழி நம்ம தமிழ் மொழிதாமா. இதெல்லாம் தெரிஞ்சுதான் அப்பவே எல்லா மொழிகளும் பேசவும் எழுத தெரிந்த பாரதியாரே யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியை போல் இனிதாவதெங்கும் காணும்னு சொல்லியிருக்காரு.
இன்னும் வேற என்ன இருக்கு தாத்தா?
நம் தமிழில் புராணங்கள், ஐம்பெரு காப்பியம், ஐஞ்சிறு காப்பியம், எட்டு தொகை, பதினொன்னுக்கு மேல் கணக்கு, பதினொன்னு கீழ்கணக்கு போன்ற பல நூல்கள் இருக்கு. இது மட்டும் இல்ல, நம்ம தமிழ் முத்தமிழா இயல், இசை, நாடகம் என விளங்கி வருதுமா.
அப்ப தாத்தா தமிழ்ல அவ்வளோ நூல்களா உள்ளது?
ஆமாப்பா.
அது மட்டும் இல்ல, ஒரு சொல்லுக்கு அதே பொருள் தரும் பல சொற்களும் ஒரு பொருளை தரும் பல சொற்களும் இருக்கு. இதை தான் தேவநேய பாவாணர் தமிழ்ல ஏராளமான சொல் வளத்தை உருவாக்கியிருக்காரு. உதாரணமா சொல்லுதல் என்ற வார்த்தைக்கு பேசுதல், நவிலுதல், விளம்புதல் என பல சொற்களும் இருக்கு. எந்த மொழியும் உயிரை வளர்க்காது, உணர்வை ஊட்டாது. ஆனா நம் தாய்மொழியான தமிழ் தான் உயிரையும் உணர்வையும் வளர்க்கும். அதை தான் பாரதிதாசன் சொல்லியிருக்காரு, தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர், உயிரையும் உணர்வையும் வளர்ப்பது தமிழே.
வியப்பாக உள்ளது பாட்டி.
சரியா சொன்ன மார்வ- பார்வதி. மீரா, அருண் மாணவர்களே, உங்களுக்கும் தான். தமிழை பேசி பாருங்கள், அதன் இலக்கியங்களை படித்து பாருங்கள், அதன் இனிமையை சுவைத்து பாருங்கள். அப்பொழுதுதான் தமிழின் சிறப்பை மேலும் நீங்கள் அறிவீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதாம்மா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஜூன் ஆறாம் தேதி இந்திய நாடாளுமன்றத்தில் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஒரே மொழி நம்ம தமிழ் மொழிதாம்மா.
தாத்தா தாத்தா, தமிழை பத்தி எனக்கு இவ்வளவு சொன்னதுக்கு மிக்க நன்றி தாத்தா. நான் நேரம் கிடைக்கும் போது இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிறேன் தாத்தா.
தாத்தா, தமிழ்ல இவ்வளோ மொழி செய்தி இருக்கணும்னு எனக்கு தெரியவே தெரியாது தாத்தா. நானும் இனிமே எல்லா போட்டியிலயும் கலந்துக்கிறேன் தாத்தா. என்னை மன்னிச்சிடுங்க தாத்தா.
சரிப்பா.
தாத்தா தாத்தா, நாங்க தமிழை நல்லா படிச்சு தமிழ் மொழிக்கு பெருமை சேர்ப்போம் தாத்தா.
சரிங்க கண்ணுங்களா, அத்தகைய சிறப்புமிக்க சான்றோர்கள் வளர்த்த தாய்மொழியே தமிழர்களின் அடையாளம் என்பதை உணர்ந்து கொண்டு செயல்படுவோம்.
தமிழில் பேசுவோம், தமிழில் எழுதுவோம், தமிழ் மொழியை பாதுகாத்திடுவோம். எங்கள் உயிர் தமிழுக்கு, எங்கள் உடல் தமிழ் மண்ணுக்கு. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.